ஜெபிக்கிறோம். அந்த நாளுக்கான கிருபையை பெற்றுக்கொள்ளுகிறோம். அந்த கிருபையோடு நம்ம ஸ்தோத்திரம் பயணப்படுறோம். இப்போ சரி, இன்னைக்கு நம்ம விடுதலை ஆண்டவர் கொடுத்துட்டார். இனிமேல் நமக்கு ஃபுல்லா வாழ்நாள் எல்லாம் நம்ம ஸ்தோத்திரம் இருக்கிற நாள் வரைக்கும் விடுதலை தான். இனி யாரும் நம்ம கிட்ட வர முடியாது. இது இப்படியே தான் நம்ம சுமூகமா இருக்கும் அப்படின்னு இருக்கா? அப்படிலாம் இல்ல.
இல்ல.
கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னைக்கு நம்ம ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுத்துட்டாரு, மீட்பு கொடுத்துட்டாரு, நம்ம எல்லாவற்றிலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அப்படியே அது தொடர்ந்து அப்படியே இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஆனா விடுதலை நமக்கு உண்டு. ஆனா திரும்ப அவங்க எல்லாம் யாருமே நம்மளை வந்து டச் பண்ணாம ஒருத்தரும் வராம ஸ்தோத்திரம் சுமூகமா அப்படியே நம்ம நல்லா போயிட்டு இருக்கலாம் அப்படின்னா அவைகள் எல்லாம் திரும்ப திரும்ப வரும். அவைகளை நாம் என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா ஆண்டவர் தூக்கி எடுத்துட்டாரு, விடுதலை கொடுத்துட்டாரு. இனிமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஈஸியா அதை தாண்டி மேற்கொண்டு கடந்து போவோம். அந்த காரியங்களை இனி வருகிற அடுத்து வருகிற காரியங்களை என்ன பண்ணாது, அது நம்மேல் பலிக்காது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
நீங்கும்.
ஹல்லேலூயா.
என்மேல் வருகிற பொறாமை நீங்கும். என்மேல் வருகிற பொறாமை நீங்கும். அப்போ திரும்ப அந்த காரியங்கள் எல்லாம் வராம அப்படி இருக்குமா? அதுக்கப்புறம் உங்க யாரும் பொறாமை உள்ளவர்கள் வரமாட்டாங்க, வன்கண் வரமாட்டாங்க, நம்மளை நெருக்கிற துன்பப்படுத்துகிற வரமாட்டாங்கன்னா இல்ல. அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒவ்வொரு நாளையும் நம்ம கடந்து போக வேண்டும். அந்த கடந்து போகிற நாட்கள்ல நாம் சந்திக்கிற காரியங்கள்ல பலரும் வருவார்கள், பல காரியங்கள் வரும். அவைகளை நாம் எவ்வாறு தாண்டி அதை மிதித்து அதை ஸ்தோத்திரம் மேற்கொண்டு போவதற்கான பலனை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவைகள் நம்மேல் வந்து என்ன பண்ண முடியாது அப்படின்னா நம்மளை பாதிக்க முடியாது. குமாரன் விடுதலை ஆக்கிட்டார், அதனால நமக்கு விடுதலை. இப்போ அது நம்மை பாதிக்காது. அல்லேலூயா. அடுத்தடுத்து வருகிற சில காரியங்கள் நம்ம என்ன செய்யாது, பாதிக்காது.
ம்.
அது நம்மளை வந்து என்ன பண்ண முடியாதுன்னா உள்ள நுழைய முடியாது. அல்லேலூயா. பொறாமை என்ற ஒரு வார்த்தை வந்து என்ன செய்யும் அப்படின்னா சரீரங்களை பலவீனப்படுத்தும். அதிகமா பொறாமை கண்கள், அந்த வன்கண்கள், இதனுடைய விளைவு என்ன அப்படின்னா சரீரத்தை பலவீனப்படுத்தும். நம்மளை அப்படியே பார்த்தாலே என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு பலவீனம் வரும், ஒரு சோர்வு, ஒரு ஏதோ ஒண்ணு.